முட்டாப்பயலே, ஹீரோவா நடிச்சு சினிமாவை கெடுக்காதடா அப்படின்னு நடிகர் radharavi தாங்கிட்ட சொன்னதா powerstar seenivaasan சொல்லியிருக்காரு. ஆர்ஜே மீடியா கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்க படம் ஆங்கில படம். ராம்கி நடிச்சிருக்க இந்த திரைப்படத்துல புதுமுகம் குமரேஷ் குமார் இயக்கியிருக்காரு. ஆங்கில படத்துக்கு ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் படம் அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல powerstar seenivaasan கலந்துகிட்டு அதுல அவரு பேசியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இங்கிலீஷ் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல கலந்து கொள்ளணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதனால இங்கிலீஷ் படத்துக்கு நான் ஏன் வரணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பிறகு அது தமிழ் படம் அப்படின்னு சொன்னாங்க. ராம்கியோட அது மட்டும் இல்லாம ராம்கியோட படம்னு வேற சொல்லியிருந்தாங்க. எனக்கு ராம்கியே ரொம்பவும் பிடிக்கும். இத்தனை வருஷமாயும் அவரோட தலைமுடி அப்படியே நேச்சுரலா இருக்கு. அவரை பார்க்கும் போதெல்லாம் பொறாமையா வேற இருக்கும். நிறைய டைம் அவரோட முடி நிஜம்தானா அப்படின்றத தெரிஞ்சுக்க அவரை தொட்டு கூட பேச உரசுவேன். நான் சினிமா துறைக்கு வர முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னாக்கா அது radharavi அண்ணனாலதான். சினிமாவுக்கு வரும்போது அவர் வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு, அண்ணா படம் பண்ணலான்னு இருக்கேன், ஹீரோவா பண்ணலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவரு நான் ஹீரோவா பண்ணலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏலே முட்டா பயலே, அப்படியெல்லாம் பண்ணிடாதடா, நீ பாட்டுக்கு ஹீரோவா நடிச்சு சினிமா துறையே கெடுத்துறாத அப்படின்னும், உனக்கு காமெடி தான் செட் ஆகும் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. ஏன் அண்ணா இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் அண்ணா இப்படி சொல்றீங்க, இது ஏன் பணம்னு அப்படின்னு சொல்லும் போது, இருக்கட்டும்டா நீ காமெடியா பண்ணு, அதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு radharavi. அது பிரகாரமே நானும் நடிச்சேன். அது மட்டும் இல்லாம மறுபடியும் அவரோட வீட்டுக்கு போயிட்டு, அண்ணன் நான் வில்லனா நடிக்கிட்டா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவரு வேணாம் அப்படின்றதுக்கு பொறாமையில சொல்றாரு அப்படின்னு கூட நினைச்சிருந்தேன். நமக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ் கிடைக்கல அப்படின்னு இது போன்ற வெளியீட்டு விழாக்களுக்கு வரும்போதுதான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, ஜனவரியில புது படம் ஒன்னா பிரம்மாண்டமா எடுக்க போறேன். கபாலியில ரஜினி சொல்றது மாதிரி வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு.